ஹாய் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு சாதம் எப்படி வச்சா எவ்வளோ தூரத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நம்ம வைக்கிற மாதிரி குக்கரை வைக்கிறோம். வச்சு கொஞ்சம் குக்கர் காயறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், அரிசி துவரம் பருப்பு அது ரெண்டையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு வெங்காயம், பூண்டு, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி போட்டுக்கோங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடி சாம்பார் பவுட்ரை போட்டு நாங்கள் இது பண்ணி வச்சுருக்கோம். எப்பயும் போல் குக்கரை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் இதாகட்டும். அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டுட்டு நம்ம அதை வந்து நல்லா கடுகை வந்து நல்லா வெடிக்க விடணும். வெடிக்க விட்டால் தான் கொஞ்சம் ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, அப்புறம் பெருங்காயம் மூணையும் போட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலேயும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு இதுலேயே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாமேவும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக அரைச்சி ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு அரை மட்டும் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசி, பருப்பு எல்லாத்தையும் நம்ம போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா நமக்கு ரெண்டு விசில் மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா.